இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் அடுத்து எதிர்பாராத கதைக்களம் நடக்க இருக்கு. அது குறித்து வீடியோவை இந்த சீரியலில் நடிக்கிற நடிகர் ஸ்டாலின் முத்து பகிர்ந்திருக்காரு. அதே போல இந்த சீரியலில் முக்கிய பிரபலம் ஒருத்தவங்களும் மாறியிருக்காங்க. அது யாருன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் டிவியில் டிஆர்பியில் முன்னணி இடத்துல பாண்டியன் ஸ்டோர்ஸ் serial இருந்துட்டு வருது. இந்த சீரியலோட முதல் பாகம் நான்கு வருடங்களுக்கு மேலாக ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருந்தது. அந்த serial பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் பேசப்பட்டிருந்தது. கிராமப்புறங்கள் மற்றும் நகரப்புறங்களில் இந்த சீரியலுக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்க. அதே போல இந்த சீரியல்ல ரெண்டாம் பாகம் தொடங்கப்படும் பொழுது பல்வேறு எதிர்பார்ப்புகளும் இருந்தது. ஏற்கனவே அந்த நேரத்துல ரெண்டாவது பாகம் தொடங்கப்பட்டு பல சீரியல்கள் ஒரு சில வாரத்துக்குள்ளேயே இழுத்து மூடுற நிலைமையில தான் இருந்தது. எதிர்பார்த்த அளவுக்கு டிஆர்பியும் வரல. முதல் பாகத்துல வெற்றி பெற்றாலும் ரெண்டாவது பாகம் மக்கள் மத்தியில அதிகமா பேசப்படாம இருந்தது. அதனால பாண்டியன் ஸ்டோர் சீரியலும் அந்த வரிசையில இடம் பிடிச்சிடுமோ அப்படின்னு அந்த சீரியலோட ரசிகர்கள் வருத்தத்தோட இருந்தாங்க. ஆனா ரெண்டாம் பாகமும் ரசிகர்களை கவர்ந்துடுச்சு. அந்த சீரியல்ல முதல் பாகத்துல நடிச்ச ஒரு சிலர் மட்டுமே ரெண்டாவது பாகத்திலையும் தொடர்ந்து இருக்காங்க. அதே போல கதைக்களம் முதல் பாகத்துக்கும் ரெண்டாவது பாகத்துக்கும் சம்பந்தமே இல்லாம தான் இருந்துட்டு வருது. இந்த நிலையில முதல் பாகத்துல அண்ணனா நடிச்ச ஸ்டாலின் இந்த ரெண்டாவது பாகத்துல அப்பாவா நடிச்சிட்டு இருக்காரு. அவரு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இப்போ ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ ஒன்ன பகிர்ந்திருக்காரு. அதுல அவர் மழையில நனைஞ்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரியான காட்சிகள் இருக்கு. ஏற்கனவே பாண்டியன் குடும்பத்துக்கு அவருடைய மனைவி கோமதியோட அண்ணன் குடும்பத்துக்கும் பிரச்சனை தான். ரெண்டு குடும்பத்துக்கும் அடிக்கடி பிரச்சனை. கோமதி பாண்டியனை திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால இன்னமும் அவங்களுடைய அண்ணன்கள் ஏத்துக்காம இருக்காங்க. அதே போல பாண்டியனை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக கோமதியோட அண்ணன் மகன் குமார் பாண்டியன் மகள் அரசிய காதலிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அத அரசியும் உண்மை அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. இப்படியான நிலையில தான் இப்போ பாண்டியன் மழையில நனைஞ்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க மாதிரியான காட்சிகள் ஷூட்டிங் எடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதை பார்க்கும் பொழுது அரசியோட காதல் விவகாரம் வீட்டுக்கு தெரிய வருமா, இல்ல அரசி குமார திருமணம் செஞ்சிடுவாங்களா, அதனாலதான் பாண்டியன் இப்படி ஃபீல் பண்றாரா அப்படின்னு கேள்விகள் வந்துட்டு இருக்கு. அதனால இனி வரும் காட்சிகள் பரபரப்பாகவும் சென்டிமெண்ட் நிறைஞ்ச விதமாகவும் இருக்க போகுது அப்படின்னு தெரியுது. அதே போல இந்த சீரியலோட இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர் மாற்றப்பட்டிருக்காங்க. ரெண்டாம் பாகம் புது கூட்டணியில தொடங்கப்பட்டிருக்க நிலையில இப்போ முதல் பாகத்தை இயக்குன இயக்குனர் டேவிட் மற்றும் ஒளிப்பதிவாளர் முத்துசாமி தான் இந்த சீரியல்ல மாற்றப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பத்துல பாக்யலட்சுமி serial மற்றும் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை இயக்குனவங்க அப்படின்றதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.